பள்ளி மாணவர்களுக்கு உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஜெயலலிதா பெறால உள்ள திட்டத்துக்கே 20 கோடி ரூபாய் வழங்கியவர் நம்முடைய முதலமைச்சர். ஆகவே அரசியல் வித்தியாசமெல்லாம் பார்த்துக்கிறது கிடையாது. அவருடைய ஆட்சியில் வந்து திராவிட மாடல் ஆட்சியில் ஆகவே நம்முடைய முதலமைச்சர் நியாயமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மறுபடியும் வரும்னு சொல்லி இப்போ மக்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல திட்டங்கள்லாம் இப்போ 1 கோடி 26 லட்சம் நினைக்கிறேன். சப்போஸ் 1 கோடியே rupees 1 crore 26 lakhs 19,002 only. இவ்வளோ ரூபா 1 கோடி 26 லட்சத்தி 20 லட்சத்தி 19,002 ரூபா. ஆகவே விலையெல்லாம் இப்போ கூடி போய் தங்க விலையெல்லாம் அதனால் கொஞ்சம் கூட வருது, வேறு ஒன்றும் கிடையாது. அது இந்த ஸ்கீமெல்லாம் நிறுத்தலை, ஸ்கீம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனுடைய தொடர் நிகழ்ச்சியாக தான் இப்படி மகளுடைய உரிமை தொகை நம்முடைய சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலம் இந்த நிதிகளை கொடுக்குறாங்க. நம்முடைய மாவட்டத்தில் நீங்கள் 136 பேர் வாங்குறீங்க. நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் 3000 பேர் பயன்பெறுகிறாங்கன்னு சொன்னாங்க. இந்த ஆட்சி என்பது உங்களுடைய ஆட்சி. நீங்கள் இருக்க சொன்னால் பதவியில் இருக்க போகிறோம், இல்லைன்னா போயிடுவோம், அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். வர வேண்டிய இருக்கிறதா வந்து உதவி செய்வதற்கு தான் பதவி என்பது, உதவி செய்வதற்காகத்தான். ஆக அந்த அடிப்படையில் தான் நாங்கள்லாம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களெல்லாம் செயல்பட்டு கொண்டு இந்த தேர்தலில் கூட நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அதிகமான வாக்குகள் 70,000 வாக்குகளுக்கு மேலே அதிகமாக போட்டீங்க. ஆகவே உங்களை அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இந்த திட்டங்கள் தொடரும். ஏழை எளிய மக்கள் இப்போ கூட ஒரு பால் பூ திறந்து வச்சோம். பாலில் வந்து கன்சியூமர்ஸ் வாங்கி சாப்பிட்றவங்க எளிமையானவங்க, உற்பத்தி பண்ணுறவங்க எளிமையான விவசாயிகள். ஆக அங்கே ஒரு 12 ரூபா குறைச்சி கொடுக்குறோம் ஒரு லிட்டருக்கு. வெளியில் வாங்கினா 56 ரூபா, இங்கே வாங்கினா 44 ரூபா. ஆகவே 12 ரூபா குறைச்சி கொடுக்குறோம். ஆகவே இதெல்லாம் அரசாங்கம் வந்து பல்வேறு கஷ்டங்களை இப்போ 143 கோடி ரூபா கொடுத்தார் ஊக்கத்தொகை பால் வளத்தில். ஆகவே 18 ப்ராஜெக்ட் நடக்குது. எல்லாவற்றையும் இந்த தண்ணியெல்லாம் 2818 கோடி ரூபா உங்களுடைய 4 தொகுதி கொடுத்துருக்கார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஆகவே இந்த மே மாதத்தில் உங்களுக்கு எல்லா ஊர்களையும் தண்ணி வரும். ONGC வேறு அவங்க தனியாக தண்ணி கொடுக்குறாங்க, அது வேறு. இதை எல்லா கூட கிராமங்களுக்கும் எல்லா ஊர்களுக்கும் தண்ணீர் வரும். 2818 கோடி ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு. அது நிறைய சாலைகள், பாலங்கள், ரோடுகள் வேலையாக நடக்குது. ஆக எல்லா திட்டங்களும் நம்முடைய ஆட்சி காலத்தில் நடக்குது. ஆகவே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்களுடைய முன்னேற்றத்தில் அக்கறை உள்ளவர். ஆகவே நீங்கள் எல்லாரும் படித்து எல்லாரும் படிக்கணும். நிறைய உயர்கல்வியில் இந்தியாவில் முதலிடம் தமிழகத்துக்கு தான். 50% மேலே பெண்கள். இந்தியாவுடைய ஆவரேஜ் 27%. நீங்கள் தான் பெண்கள் தான் 50% நம்முடைய தமிழ்நாட்டில். ஆக தமிழ்நாடு தான் முன்னணி மாநிலமாக பெண்களுடைய வளர்ச்சியில் அக்கறையில் முன்னணி மாநிலமாக உள்ளது. ஆக எல்லாம் நம்முடைய முதலமைச்சருடைய அவருடைய செயல்பாடுனால தான் அந்த அளவிற்கு 4 வருஷம் நம்முடைய ஆட்சி வந்து எந்த விதமான கெட்ட பேரும் கிடையாது.
முதல்ல பல்வேறு பல்வேறு பிரச்சனை சொல்லுவார். இந்த வருஷம் எந்த விதமான கெட்ட பேரும் கிடையாது. ஆக ஆட்சி என்பது மிக நியாயமாக நடக்கிற ஆட்சி. இந்த ஆட்சி தான் மறுபடியும் வரணும் அப்படின்றத மக்கள் விரும்புகிறார்கள். பழைய தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும், அதுவே தனியாக இருக்கட்டும். ஆனால் எங்களை பொறுத்த மட்டும் நீங்கள் நம்முடைய முதலமைச்சருக்கு ஆதரவாக என்னைக்கு இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு, எங்கள் தாலிக்கு தங்க நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைத்து சகோதரிகளையும் வரவேற்று உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.